அனைவருக்கும் வணக்கம். எளிய என் எண்ணத்தில் மலர்ந்த கணபதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கணபதி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். உள்ளம் உருகி பாடுவோம் உன் அகவல், உள்ளம் உருகி பாடுவோம் உன் அகவல். உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல், உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல், உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். புல்லை கோர்த்து உந்தனுக்கு சூட்டுவோம், புனிதன் உனக்கு மணிமகுடம் மாட்டுவோம். புல்லை கோர்த்து உந்தனுக்கு சூட்டுவோம், புனிதன் உனக்கு மணிமகுடம் மாட்டுவோம். பிள்ளையாரே உனக்கு அமுதை அள்ளி ஊட்டுவோம், பிள்ளையாரே உனக்கு அமுதை அள்ளி ஊட்டுவோம். பிரியத்துடனே உந்தனை பாராட்டுவோம், பிரியத்துடனே உந்தனை பாராட்டுவோம். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். பள்ளமேட்டை சமநிலை படுத்திடுவாய், பாதகர் புரியும் சதியை தடுத்திடுவாய். பள்ளம் மேட்டை சமநிலைப்படுத்திடுவாய், பாதகர் புரியும் சதியினை தடுத்திடுவாய். வள்ளலாய் எமக்கு அள்ளி கொடுத்திடுவாய், வள்ளலாய் எமக்கு அள்ளி கொடுத்திடுவாய். வாய்மை மிக்கோர்க்கு அழைப்பு விடுத்திடுவாய், வாய்மை மிக்கோர்க்கு அழைப்பு விடுத்திடுவாய், வாய்மை மிக்கோர்க்கு அழைப்பு விடுத்திடுவாய். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். உள்ளம் உருகி பாடுவோம் முன்னகவல், உள்ளம் உருகி பாடுவோம் முன்னகவல். உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல். உள்ளம் உருகி பாடுவோம் முன்னகவல், உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல், உரைப்பாய் நீ எமக்கு நல்ல தகவல். வல்லப கணபதியே வணக்கம், எமக்கு வரம் வழங்கு மறையும் கலக்கம். நன்றி, வணக்கம்.